வணக்கம். ஒரு தந்தையார் என்ன பண்றார் அப்படின்னா, ராஜாங்கத்தை மகன் கிட்ட ஒப்படைக்கணும் அந்த சூழ்நிலையில தான் இருக்கார். ஆனா அவருக்கு வந்து தன்னுடைய கடைசி காலம் ஆயிடுச்சு, தன் ராஜாங்கத்தை மகன் கிட்ட ஒப்படைக்கணும். ஆனா இந்த சூழ்நிலையில தன்னுடைய மகனை வந்து தன்னுடைய ராஜாங்கத்துக்கு அரசனாக்கிறதுக்கு அவருக்கு விருப்பம் இல்லை. ஏன் விருப்பம் இல்லை அப்படின்னா, அவன் இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைக்கிறார். அதனால அவர் என்ன பண்றாருன்னா, தன்னுடைய மகனை கூப்பிட்டு, தம்பி நான் சொல்ற இடத்துக்கு போய் அங்க ஒரு ஜென் குரு இருப்பார், அவரை போய் பாரு, அவர்கிட்ட போயிட்டு நான் சொன்னேன்னு சொல்லு, என்ன தெரியும் அவருக்கு, நான் சொன்னேன்னு சொல்லு, தியானம் கத்துக்கிறதுக்காக நான் உன்னை அனுப்பிச்சேன் அங்க அப்படின்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். சரின்னு தந்தையாருடைய விருப்பத்தை நிறைவேற்றணும், தந்தையார் கடைசி கட்டத்துல இருக்கார் அப்படிங்கிறதும் மகனுக்கு தெரியுது. சரி போகலான்னு சொல்லிட்டு அந்த ஜென் குருவை தேடி போறான் பிள்ளை. அவர்கிட்ட போயிட்டு சொல்றான், ஐயா நான் ரொம்ப அவசரத்துல இருக்கிறேன், அதாவது என்னுடைய தந்தையார் வந்து அவருடைய இறுதி காலத்துல இருக்காரு, அவர் வந்து என்னை உங்ககிட்ட தியானம் கத்துக்கிறதுக்காக அனுப்பிச்சாரு, அதனால எனக்கு நீங்க விரைவா தியானம் பத்தி சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். கேட்ட உடனே அந்த ஜென் குருவுக்கு வந்து கோபம் வந்துருச்சு. இங்க இருக்காத, உடனே புறப்பட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோபப்பட்டு பேசுறார். தியானம் கத்துக்கிறதுக்கு முதல்ல அவசரமே இருக்கக்கூடாது, பொறுமை இருக்கணும் நிறைய. நீ இவ்வளோ அவசரமா கத்துக்கணும்னு நினைச்சியானா எங்கேயாவது தூரத்துல ஏதாவது ஒரு போலி துறவிங்கெல்லாம் இருப்பாங்க, போலி சாமியாருங்க மாதிரி துறவிகள் இருப்பாங்க, அவங்க கிட்ட போய் நீ க கத்துக்கோ, அவங்க ஏதாவது ஒரு மந்திரத்தை சொல்லி இதை ஒரு நாளைக்கு இத்தனை முறை சொல்லு, உனக்கு இது கை வந்துடும் அப்படின்ற மாதிரி ஏதாவது சொல்லி அனுப்புவாங்க, அவங்க கிட்ட வேணா போய் கத்துக்கோ போ அப்படின்னு சொல்லிட்டு கோபமா சொல்றார். அப்படி சொன்ன உடனே இந்த இளைஞனுக்கு முகம் வாடி போகுது. சரி நாம ஏதோ அவசரப்பட்டு பேசிட்டோம் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, ஐயா என்னை மன்னிச்சிருங்க, எங்க தந்தையார் வந்து உங்களை தான் போய் பார்க்க சொன்னாரு, அவர் சாகிற தருவாயில இருக்கிறதுனால தான் நான் அப்படி கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். இங்க பாரு, யாருமே சாகிறதெல்லாம் கிடையாது, இந்த உடலுக்கு தான் மரணம், சரியா? அதனால வந்து உன் தந்தையை பத்தி எனக்கு நல்லா தெரியும், அதை நீ அதை பத்தி நீ கவலைப்படாத. முதல்ல தியானம் கத்துக்கணும் அப்படின்னு நினைச்சேன்னா உன்னுடைய தந்தையாரை மறந்துடு, உன் ஊரை மறந்துடு, எல்லாத்தையும் மறந்துட்டு அமைதியா இரு, அப்பதான் நீ தியானம் கத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றார். சரி, அவர் சொல்றதும் இந்த இளைஞனுக்கு வந்து சரியாப்பட்டது. அவன் என்ன பண்ணான் அப்படின்னா, பேசாம இருக்க ஆரம்பிச்சான். அந்த குருவுக்கு நிறைய சேவைகள்லாம் செஞ்சுட்டு இருந்தான். அங்க புத்த மத கோயில் இருந்தது, அந்த கோயிலை சுத்தப்படுத்துறது, அங்க இருக்கக்கூடிய இந்த குருவுக்கு வந்து என்ன சேவை தே தேவைகள்லாம் இருக்கோ அதெல்லாம் வந்து நிறைவேற்றி தர்றதுன்னு செஞ்சிட்டு இருந்தான். காலம் கடந்துட்டே இருக்கு. இப்படியே வந்து ஒரு மூணு வருஷம் போயிருச்சு. மூணு ஆண்டு போன பிறகு இந்த இளைஞனுக்கு மனசுக்குள்ள மூணு வருஷம் போயிருச்சு, நாம வந்து தியானம் கத்துக்கணும் அப்படின்னு தானே வந்தோம், இந்த குரு வந்து இன்னை வரைக்கும் தியானம் பத்தி பேச்சே எடுக்கல, மூணு வருஷம் ஆயிடுச்சு, இதுக்கப்புறமும் பொறுமையா எப்படி இருக்க முடியும் அப்படின்னு அவனுக்கு மனசுக்குள்ள ஒரு எண்ணம் வந்தது. உடனே அவன் என்ன பண்ணான், குரு கிட்ட போய், குருவே நான் வந்து மூணு வருஷம் ஆயிடுச்சு, நீங்க இது வரைக்கும் தியானம் பத்தி ஒரு வார்த்தை கூட பேசலையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். நீ இன்னும் அந்த அவசரத்துலதான் இருக்கிறேன்னு நினைக்கிறேன், சரி பரவாயில்ல, சரி இன்னையிலேருந்து பாடம் ஆரம்பிக்குது உனக்கு, அப்படின்னு சொல்லிட்டு நான் தியானம் கத்துக்கிறதுக்கு கற்றுக் கொடுக்கறதுக்கு உனக்கு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றார். நீ தயாராயிரு, என் நான் கற்றுக் கொடுக்குற முறைங்கிறது ரொம்ப வித்தியாசமா இருக்கும், நீ தயாராரு அப்படின்னு சொல்றாரு. சரின்னு இந்த இளைஞனும் தயாரா இருக்கிறான். திடீர்னு பார்த்தா அவன் கவனிக்காத நேரத்துல இந்த குரு வந்து என்ன பண்றாருன்னா ஒரு மர கத்தி எடுத்துட்டு வந்து அவனை ஓங்கி அடிக்கிறார். அவனுக்கு அதிர்ச்சி ஆயிடுது. என்னது இது, பைத்தியக்காரத்தனமா இருக்குது, ஏன் நான் எதுவுமே பண்ணல, எனக்கு தியானம் கத்துத்தாரேன்னு சொல்லிட்டு இப்படி மரக்கத்தியை வச்சு இப்படி அடிக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு தோணுது. அவன் திரும்பி பார்க்கறான் குருவை. கோவப்படுறதா வருத்தப்படுறதா ஏதாவது பேசுறதா ஒண்ணுமே புரியல அவனுக்கு. சரி, இது ஏதோ ஒரு காரணம் இல்லாம செய்ய மாட்டார் அப்படின்னு மனசுக்குள்ள தோணுது. சரின்னு பேசாம இருக்கான். அவன் பாட்டுல இயல்பா இருக்கும்போது இவர் அவனை கூப்பிட்டு வச்சு இதுதான் தியானம் இதுதான் முறை அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவுமே சொல்லலை. திடீர் திடீர்னு தாக்க ஆரம்பிக்கிறார். திடீர் திடீர்னு அந்த மரக்கத்தியில அடிக்க ஆரம்பிக்கிறாரு. அங்கங்க உடம்பு பூரா சிராய்ப்பாயிடுது, அவனுக்கு காயமாயிடுது. ரொம்ப வருத்தம், கண்ணீர், அழுகை, த இங்க வந்து மூணு வருஷமா இருந்து காத்துட்டு இருக்கிற அந்த சோகம் எல்லாம் அந்த ப இளைஞனுடைய மனசை வந்து சூழ்ந்துக்குது. அவன் குருவிட்ட கேட்குறான், என்ன பைத்தியக்காரத்தனம் இது, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு உங்களுக்கு தெரியுதா, ஏன் என்னை போட்டு அடிக்கிறீங்க இப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்டான். அவர் கேட்ட உடனே, இதுதான் நான் தியானம் கத்துக் கொடுக்கிற முறை, இப்ப நீ என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, எப்ப வேணாலும் உன் மேல நான் தாக்குதல் நடத்துவேன், நீ வந்து எச்சரிக்கையா இருக்கணும், என்னுடைய தாக்குதல்ல இருந்து நீ தப்பிக்கிற வழியை பார்க்கணும், நீ கவனமா இருக்கணும், விழிப்புணர்வோட இருக்கணும்னு சொல்றார். அப்பதான் அவனுக்கு புரியுது, ஓ எப்பவுமே எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு. எப்போ அதுல இருந்து அவன் என்ன பண்றான் அப்படின்னா, அந்த குரு வரும்போதெல்லாம் அவர் அடிக்கிற மாதிரி வரும்போதெல்லாம் வந்து நகர்ந்து தூரம் போயிடுறான், அடி வாங்காம தப்பிச்சுக்கிறான். அவர் ரொம்ப பூனை மாதிரி நடந்து வருவார். குரு வந்து சில நேரங்கள்ல இவன் தப்பிச்சுக்கிட்டே இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு வரதே தெரியாம பூனை மாதிரி நடந்து வருவார். ஆஹ் அப்பவும் வந்து இவனுக்கு நாளடைவில் அது பழகி போயிருச்சு. குரு வராருன்னு தெரிஞ்சுட்டு அவன் எங்க இருந்தாலும் குதிச்சு தாண்டி எப்படியாவது தப்பிச்சிருவான். மூணு மாசம் ஆச்சு. மூணு மாசம் ஆன பிறகு சரி நீ இந்த முதல் பாடத்துல தேறிட்ட, ஏன்னா ஒரு அடி கூட வாங்கல அவன், ஆஹ் முதல்ல வாங்கிட்டு இருந்ததோட சரி, ஒரு சில வாரங்களுக்கு பிறகு அவனுக்கு அது பழகிருச்சு, ஒரு அடி கூட வாங்கல அப்படின்னு. சரி நீ இந்த முதல் பாடத்துல தேறிட்ட, இனி ரெண்டாவது பாடம் ஆரம்பமாகும், கவனமா இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போறார். நீ வந்து உன்னுடைய அறை கதவு வந்து திறந்தே தான் வைக்கணும், நீ தூங்கிட்டு இருக்கும்போது கூட நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போறார். சரின்னு இந்த இளைஞன் அதை ஏத்துக்கிட்டு அவன் தூங்க அந்த அறை கதவு திறந்தே வைக்கிறான். ஆழ்ந்து தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து அந்த மரக்கத்தியில போட்டு தாக்குறார். தாக்குன உடனே இப்போ இவனுக்கு வந்து கேள்வி கேட்க முடியாது, ஏற்கனவே ஒரு கேள்வி கேட்டுட்டான், சரி நம்ம கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் நிமிர்ந்து பார்க்கும்போது, இப்படிதான் உனக்கு தூங்கும் போதும் அடி விழும், நீ வந்து நீ தான் எச்சரிக்கையா இருக்கணும், நீ தான் கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போறார். ஒரு முதியோருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் தூங்கினாவே போதும், அவங்களுக்கு அதிகமாக தூக்கம் வராது. ஆனால் இளைஞனுக்கு குறைஞ்சபட்சம் எட்டு மணி நேரம் தூக்கம் வேணும் இல்லையா? அவன் தூங்குற நேரம் பார்த்து இவர் வந்து வந்து அடிச்சிட்டு இருக்கிறார். சரி ஒரு வாரம் போச்சு, ஒரு வாரம் அடி வாங்கினா அதுக்கு பிறகு தூக்கத்துலேயும் அவன் வந்து எச்சரிக்கையா இருக்க ஆரம்பிக்கிறான். கொஞ்சம் கொஞ்சமா வந்து அடிகள் குறைஞ்சிட்டே வருது அவனுக்கு. அடிகள் குறைஞ்சிட்டே வருதுன்னா அவர் அடிக்க வந்துட்டே தான் இருக்காரு, இவன் தான் எச்சரிக்கையா இருந்து அந்த அடி வாங்காம தப்பிச்சுக்கிட்டே இருக்கான். இப்ப என்ன ஆச்சுன்னா, தூங்கும் போதும் வந்து குருவோட காலடி ஓசை வந்து கேட்கிற அளவுக்கு இவன் பழகிட்டான். அந்த அளவுக்கு விழிப்புணர்வோட கவனத்தோட இருக்க ஆரம்பிச்சிட்டான். இது ஒரு மூணு மாசம் போச்சு. ஆஹ் தூக்கத்திலேயே இவன் அடி வாங்காம தப்பிச்ச அந்த சூழ்நிலையை அவர் பார்க்கறாரு. அவர் அடிக்க வரும்போது தேவையில்லை குருவே, நான் விழிப்போட தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளைஞன் சொல்றான். சரி, நீ ரெண்டாவது பாடத்திலையும் தேறிட்ட, அடுத்ததா உனக்கு மூணாவது பாடம் ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாளையிலேருந்து மூணாவது பாடம்னு சொல்றார். விழிச்சுன்னு இருக்கும்போது எச்சரிக்கையா இருக்கணும்னு சொன்னார் சரி, தூங்கிட்டு இருக்கும்போது எச்சரிக்கையா இருக்கணும்னு சொன்னார் சரி, இது ரெண்டு நிலை தானே, மூணாவதா என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் யோசிக்கிறான். மறுநாள் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு நெஜ கத்தியை எடுத்துட்டு வர்றார். உரையிலிருந்து ஒரு நல்ல நீண்ட கத்தி எடுக்கிறாரு. இப்போ ப இப்போ வந்து நான் இவ்வளோ நாள் உனக்கு மரக்கத்தில நீ தூ விழிச்சிட்டு இருக்கும்போதும் தூங்கிட்டு இருக்கும்போதும் அடித்து உன்னை வந்து ஒரு விழிப்புணர்வு நிலைக்கு கொண்டு வந்தேன். இப்போ பார்த்தா நெஜ கத்தியை கொண்டு வந்திருக்கேன், சரியா, இது அசல் கத்தி, இது நல்ல பளபளன்னு மின்னுது அந்த கத்தியை பார்த்த உடனே. இனிமேல் நான் உன்னை இதால தான் தாக்க போகிறேன், உயிர் பழச்சிக்கிறது உயிரை காப்பாற்றிக்கிறது உன்னோட பொறுப்பு, நான் ஒன்றும் சொல்ல முடியாது, நான் இது பாடம் தான் கற்றுத்தரேன் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இவனுக்கு அப்படியே நடுங்கி போயிருச்சு. இத்தனை நாள் மரக்கத்தி பரவாயில்ல, அடி வாங்கினா கூட காயம் பட்டா கூட வந்து நமக்கு அது எப்படியாவது தேறி வந்துடுவோம், காயம்லாம் சீக்கிரம் மாறிடும், எச்சரிக்கையாக இருந்தாலும் இல்லைனாலுமே கூட பரவாயில்லையா இருந்தது. இருந்தாலும் நம்ம வந்து விழிப்புணர்வுக்கு வந்துட்டோம். இப்போ வந்து நெஜ கத்தியாச்சே, கொஞ்சம் அசந்தா கூட உயிர் போயிருமே, எப்படி பிழைக்க போறோம்னு தெரியலையே அப்படின்ற ஒரு யோசனை வந்தது. அவன் அப்போ இருந்து என்ன பண்ணான்னா, எந்த ஒரு வினாடியுமே வந்து ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும், விழிச்சுன்னு இருந்தாலும் சரி தூங்கிட்டு இருந்தாலும் சரி அப்படிங்கிற ஒரு நிலைக்கு அவன் வந்துட்டான். அந்த குரு அந்த நெஜ கத்தியை வச்சு தாக்க வரும்போதெல்லாம் அவன் தன்னை காப்பாத்திக்கிட்டே இருந்தான். ஒரு முறை கூட அடி வாங்கவே இல்லை. ஒரு சின்ன காயமோ சின்ன சிராய்ப்பு கூட ஒரு அந்த நெஜ கத்தினால வாங்கவே இல்லை. அந்த அளவுக்கு ரொம்ப கவனமாகவும் விழிப்புணர்வாகவும் ஆயிட்டான் அந்த இளைஞன். அது ஒரு மூணு மாசம் நடந்தது. ஒவ்வொரு பயிற்சியுமே மூணு மூணு மாசம் நடந்துட்டு இருக்கு. மூணு மாசத்துக்கு பிறகு குரு என்ன சொன்னார்னா, சரி மூணு பாடத்திலையுமே நீ தேறிட்ட, பரவாயில்ல, நீ விழிச்சுன்னு இருந்தாலும் தூங்கிட்டு இருந்தாலும் நான் தாக்க வர்றது உனக்கு தெரிஞ்சிருது, எப்படி பூனை மாதிரி நடந்து வந்தா கூட நீ எச்சரிக்கையா தான் இருக்கிற, எல்லா பாடத்துலையும் நீ தேறிட்ட, உன் தந்தையார்கிட்ட போய் சொல்லு, எனக்கு உன்னை உன்னை வந்து உனக்கு தியானம் கற்றுக் கொடுத்ததுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, உன்னை பற்றி எனக்கு ரொம்ப பெருமை அப்படிங்கிறதையும் போய் உன் தந்தையார்கிட்ட சொல்லு, நாளைக்கு நீ புறப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார் குரு. அன்னைக்கு மாலை நேரம் அது. அந்த நேரத்தில் தான் பேசிட்டு அவர் போயிட்டு மறுபடியும் ஒரு மரத்தடியில உட்காந்து புத்த மத சூத்திரங்களை படிச்சுட்டு இருக்காரு. இந்த இளைஞன் தூரமா உட்கார்ந்துட்டு இருக்கான். அவன் மனசுக்குள்ள ஒரு எண்ணம் ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன எண்ணம்னா, இந்த கிழவன் நம்மளை வந்து பாடா படுத்திட்டான், மூணு வருஷம் ஒன்பது மாசம் பாடா பட்டுட்டோம் நம்ம, ஒரு முறையாவது இந்த கிழவனை வந்து இந்த மரக்கத்திலேயாவது நம்ம தாக்கணும் அப்படின்ட்டு அவனுக்கு ஒரு எண்ணம் வருது. ஒரு வேண்டாத எண்ணம் தான் இருந்தாலும் மனசுல நமக்கு தோன்ற எண்ணங்களெல்லாம் இது தேவையானது தேவையில்லாதுன்னுட்டு நாம தான் அதுக்கு பிறகுதான் முடிவு பண்ண முடியும் இல்லையா? எண்ணம் தோணும் போது ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த எண்ணம் வந்த உடனே இது வேணும், இந்த எண்ணத்தை செயல்படுத்துறதா இல்லையா அப்படிங்கிற மாதிரியும் மறுபடியும் அவனுக்கு தோணுது. அடிக்கடி ஏதாவது ஒன்று பண்ணணும், ஒரு முறையாவது தாக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவனுக்கு வந்துருச்சு. சரி அப்படின்ட்டு அவன் என்ன பண்றான்னா, நாளைக்கு புறப்பட்டுருவோம், இதுக்கப்புறம் எந்த வாய்ப்புமே கிடைக்காது, சந்தர்ப்பமே இல்லை வாழ்நாளில், அதனால இன்னைக்கு சாயந்தரமே இதை செயல்படுத்திடணும்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்றான், எழுந்து போறான். எழுந்து போயிட்டு அந்த ஒரு மரக்கத்தியை கொண்டு வரான். கொண்டு வந்துட்டு தூரமா அந்த குரு மரத்தடியில உட்காந்து படிச்சுட்டு இருக்கார் இல்லையா, இவன் எழுந்து போனதோ அவன் திரும்பி வர்றதோ குருவுக்கு தெரியாத மாதிரி அவன் வந்துகிட்டு இருக்கான். வந்து மரத்துக்கு பின்னாடி வந்து நிக்கிறான். அவனை குருவை தாக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நிக்கிறான். உடனே குரு சொல்றார், நிறுத்து அப்படிங்கிறார். இது சரியா? நான் வயசானவன், என்னை தாக்கிறதுக்கு நீ நினைச்சி கத்தி எடுத்துட்டு வந்திருக்கிறியே, இது சரியா? நான் உன் குரு இல்லையா அப்படின்னு கேட்கிறார். அவனுக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. ஏன்னா இது நம்ம போனதும் தெரியல, வந்ததும் தெரியல, நம்ம எதுவும் அவர்கிட்ட சொல்லக்கூட இல்லை, எப்படி கண்டுபிடிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு, நான் உங்ககிட்ட எதுவுமே சொல்லலை, நான் என்னை நீங்க பார்க்க கூட இல்லையே அப்படின்னா அப்படின்னு அவன் கேட்குறான். கேட்ட உடனே அவர் சொல்றாரு, இதுதான் வந்து தியானத்தினுடைய இறுதி நிலை அப்படிங்கிறது. நீ முழுமையா எச்சரிக்கை ஆன பிறகு ஒரு கட்டத்துல நமக்கு தெரியாம நடக்கிறதெல்லாம் கூட நமக்கு தெரிய வரும். அதுக்கு வந்து ரொம்ப பொறுமையும் ஆழ்ந்த, அதாவது ஒரு நம்ம எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதன் மேல வந்து ஒரு ஆழ்ந்த எண்ணமும் இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் உனக்கு இது வந்து கை கூடும். நாளடைவிலேயே நீ தெரிஞ்சுக்குவ, உனக்கும் இது வாய்க்கும். அதனால இந்த எண்ணங்களை எல்லாம் விட்டுட்டு நல்லபடியா போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு குரு சொல்றாரு. அவர் குருவை வணங்கிட்டு அந்த இளைஞனும் புறப்படுறான். அவருடைய தந்தையார்கிட்ட போயிட்டு அஹ் சொல்றதுக்காக இவன் புறப்படுறான். இப்போ இந்த தியானம் நான் முதல்லயே சொன்னேன் இல்லைங்களா, தியானம் சொன்ன உடனே ஒரு இடத்துல மனசை ஒருமுகப்படுத்தி சுவாசத்தை ஒழுங்குபடுத்தி கண்ணை மூடிட்டு உட்கார்றது அப்படிங்கிற மாதிரி நீண்ட நேரம் உட்கார்ந்து நம்ம மனதை உள்முகமாக நோக்கி திரும்புதல் அப்படிங்கிறது தான் நம்ம வழக்கமா இவ்வளோ காலமா நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கிற தியானம். தியானம் முழுமையா கத்துக்கிட்டவங்க இன்னும் கொஞ்சம் இதை விட அதிகமான விஷயங்கள் சொல்லக்கூடும். அதாவது இப்ப நான் சொன்ன விளக்கத்தை தாண்டி. ஆனா இவ்வளோ இந்த கதை சொன்ன இல்லையா, இந்த ஜென் கதை, இதை சொன்னவர் வந்து ஓஷோ, ஓஷோனுடைய கதை இது. உம் இந்த வகையான தியானம் தான், அதாவது எப்பவுமே எச்சரிக்கையா இருக்கிறது, உறங்கும் போதும் விழித்திருக்கும் நிலை அப்படிங்கிற அந்த மனநிலை நமக்கு வந்துருச்சு அப்படின்னு சொன்னா எதை வேணும்னாலும் ஜெயிக்க முடியும், எந்த ராஜாங்கத்தை வேணாலும் நடத்த முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த இளைஞனுடைய தந்தை வந்து அந்த குரு கிட்ட அனுப்பிச்சு வச்சாரு. அவனும் நல்லபடியா கத்துக்கிட்டு போயிட்டான். அதனால நாம எப்பவுமே விழிப்புணர்வோட கவனத்தோட எச்சரிக்கையோட இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா நம்மாலேயும் எதையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த கதையினுடைய சாராம்சம். நன்றி, வணக்கம்.